நம்முடைய ஆத்மா ரட்சிக்கப்படணும், நம்முடைய ஆத்மா இயேசுவோடு இருக்கணும், நம்முடைய ஆத்மாவில் இயேசு வந்து வாசம் பண்ணணும். அப்போ அந்த ஆத்மா வாழ்ந்திருக்கணும், ஆண்டவரோடு கூட நெருக்கமாக வாழ்ந்திருக்கணும். அதை வச்சு தான் உங்களுடைய சுகம், உங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாமே அடங்கி இருக்கிறது. அப்போ முதல்ல நீங்கள் ஆத்மா காரியத்தை பாருங்கள். ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? உங்கள் ஆத்மா ரட்சிப்பை பெற்றிருக்கிறீங்களா? இல்லை பாவத்தில் இருந்தீங்கன்னா பாவத்தை விட்ட மனம் திரும்பி என் ஆத்மா ரட்சிக்கப்படணும், இயேசுவே என் பாவத்தை மன்னித்து ரட்சிங்கன்னு கேட்கணும். உங்களுடைய ஆத்மா பரிசுத்தமாக இருக்குதா? அதுக்கு தினம் வேத வாசிக்கணும், ஜெபிக்கணும். உங்கள் ஆத்மா வாழ்ந்திருக்கணுமானா அதுக்கு ஆகாரம் கொடுக்கணும். வேத வசனம் தான் அதுக்குள்ள ஆகாரம். அப்போ தினம் வேத வாசிக்கணும், ஜெபிக்க ஜெபிக்க தான் உங்கள் ஆத்மா தேவனோடு இணைந்திருக்கும், வாழ்ந்திருக்கும். அதை வச்சு தான் உங்களுக்கு சுகம், உங்களுக்கு ஆசீர்வாதம் எல்லாமே. அப்போ எதுக்கு முதலிடம் கொடுக்கணும்? ஆத்மா. உங்களுடைய ஆத்மா வாழ்ந்திருக்கிறது போல தான் உங்களை தேவன் ஆசீர்வதிக்க முடியும். ஓ அப்படியா, நான் மற்றதெல்லாம் தேடிக்கிட்டே என்ன சுகம் வேணும், ஆசீர்வாதம் வேணும், புதவி உயிர் வேணும், செழிப்பு வேணும், இதெல்லாம் தேடணும். முதல்ல தேவனுடைய ராஜ்யம், ஆத்மா காரியத்தை தேடுங்க, எல்லாமே உங்களுக்கு கொடு கொடுக்கப்படும். ரட்சிக்கப்படலைன்னா இப்போ உங்களுடைய இருதயத்தில் கை வச்சு, இயேசுவே என் இருதயத்தில் வாரும், என் ஆத்மாவில் நீர் வாரும், இந்த ஆத்மா ரட்சிப்பை எனக்கு தாரும் அப்படின்னு கேட்கணும். சரியா? இனி என் ஆத்மாவை நான் பட்டினி போட மாட்டேன், நான் வேதம் வாசிப்பேன், ஜெபம் பண்ணுவேன், என் ஆத்மாவை நான் வாழ்ந்திருக்க பண்ணுவேன்னு சொல்லுங்கள். எல்லா விதத்திலும் நீங்கள் வாழ்ந்திருக்கலாம். தகப்பனே, எங்களுடைய ஆத்மாவின் மீது எவ்வளவு அக்கறை உள்ள ஒரு தேவன், நாங்கள் சுகமாக இருக்கணும், வாழ்ந்திருக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்கப்பா. ஆண்டவரை, ரட்சிக்கப்படாதவங்க யார் யார் இன்றைக்கு ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆத்ம ரட்சிப்பை அருளி செய்யும், பாவ மன்னிப்பை அருளி செய்யும். பாவ மன்னிப்பின் சமாதானம் அவருடைய ஆத்மாவிலே உண்டாகட்டும். வேதம் வாசிக்க ஜெபிக்க தன் ஆத்மாவை உமக்குள்ளே பலப்படுத்திக் கொள்ள கிருபை தாரும். அதன்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து வாழ்ந்திருக்க செய்யும், சுகமாயிருக்கும்படிக்க செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.